பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு. GarudaPuranam உணர்த்தும் ஆன்ம பயணம். மரணம் காலத்தின் தத்துவ விளையாட்டு. இறப்பு என்பது வெறுமனே ஒரு வாழ்வின் முடிவு அல்ல. அது காலத்தின் மாபெரும் நாடகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத திருப்பம். ஒரு மனித உடல் தன் இருப்பை நிறுத்தும் அந்த தருணத்தில் அவர் தனது குடும்பம், செல்வம், சொத்துக்கள் என பௌதீக உலகில் சேர்த்த அனைத்தையும் விட்டுவிட்டு சில நொடிகளில் நம்மை விட்டு பிரிகிறார். இந்த பிரிவின் பின்னால் இருக்கும் ஆன்மாவின் பயணம், அதனை சுற்றியுள்ள சடங்குகளின் ஆழமான அர்த்தங்களாகியவை பண்டைய இந்து நூல்களான கருட புராணம் போன்றவற்றுள் நுட்பமாக பொதிந்துள்ளன. மரணத் தருணம், யமதூதனின் வருகை. மரணத்தின் நேரம் நெருங்கும்போது ஆன்மீக நூல்கள் விவரிக்கும் காட்சி தத்துவார்த்த ஆழம் கொண்டது. மரண தூதர்கள், யமதூதர்கள் வருவதற்கு அடையாளமாக அடர்ந்த குளிர்ச்சியான மூடுபனி சூழ்வதாக கூறப்படுகிறது. கருட புராணத்தின் கூற்றுப்படி யமதூதர்கள் பெரிய உருவம், சிவந்த கண்கள், நீண்ட நகங்கள் மற்றும் பயங்கர புன்னகையுடன் மரணமடையும் நபரின் முன் தோன்றுகின்றனர். அவர்கள் வேதனையுடன் துடிக்கும் ஆன்மாவை வலுக்கட்டாயமாக உடலிலிருந்து இழுத்து வெளியேற்றி அது பல நூற்றாண்டுகள் நீளும் ஒரு பயணத்திற்காக யமலோகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள். ஆன்மா மீண்டும் உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும் போது யமதூதன் அதனை தடுக்கிறான். மேலும் மரணமடைந்தவரின் சுற்றுப்புறத்தில் கருநிழல் உருவங்கள் தோன்றுவதாகவும் நம்பப்படுகிறது. இவை மரணத்திற்கும் மறு உலகிற்கும் இடையே சிக்கித் தவிக்கும் பிசாசுகள் என்றும் ஒரு புதிய உடலை தேடி அலைகின்றன என்றும் கூறப்படுகிறது. இறுதி சடங்குகள், ஆன்மாவுக்கான மரியாதை. ஆன்மா உடலை பிரிந்த பின்னரும் அது மோட்சம் அல்லது அமைதியை அடைவதற்கு பூமியில் இருக்கும் குடும்பத்தினர் செய்ய வேண்டிய பயணமே அந்த ஏஷ்டி அல்லது அந்திம சஸ்காரமாகும். இந்த சடங்குகள் ஒரு ஆழமான நோக்கத்தை கொண்டுள்ளன. புனிதப்படுத்துதல். உடலை குளிப்பாட்டி புதிய தூய ஆடைகள் அணிவிக்கப்படுகின்றன. காதிலும் மூக்கிலும் பருத்தி வைக்கப்படுகிறது. வாயில் துளசி இலைகள் வைக்கப்படுகின்றன. இந்த செயல்கள் வேறு எந்த ஜீவனும் உடலில் நுழையாமல் இருக்கவும் உடல் புனிதமாகவும் இருப்பதற்காக செய்யப்படுகின்றன. பந்த பாசத்திலிருந்து விடுதலை. அனைத்து ஏற்பாடுகளுக்கு பிறகு உடல் சந்தன மரத்தாலான சிதையில் வைக்கப்படுகிறது. பூஜாரி மந்திரங்கள் ஓதி மூத்த மகன் அல்லது நெருங்கிய ஆண் உறவினர் இறுதிச் சடங்குகளை செய்து தீ மூட்டுகிறார். தீயில் உடல் எரியும் காட்சியானது ஆன்மா பௌதிக பந்தத்திலிருந்து முற்றிலுமாக விடுபடுவதை உணர்த்துவதாக நம்பப்படுகிறது. உடலை எரிப்பதன் உளவியல் உண்மை நமது மரபுகள் மறைத்து வைத்துள்ளன. அன்புக்குரியவர் மரணித்த தருணத்தில் குடும்பத்தினர் ஆழ்ந்த துயரத்தில் இருப்பர். ஒருவேளை திரும்பி வந்து விடுவார் என்ற நம்பிக்கை அவர்களின் மனதில் எங்காவது ஓடிக்கொண்டிருக்கலாம். கண்களுக்கு முன்னால் உடல் நெருப்பினால் கருகி நசிந்து போவதை காண்பதன் மூலம் மனித மனம் அந்த தவிர்க்க முடியாத உண்மையை ஏற்றுக்கொள்ளத் துவங்குகிறது.
ஆம், அவர் இனி எங்களுடன் இல்லை. இந்த துயரமான செயல் மீண்டெழுந்து வரக்கூடிய எந்த ஒரு தவறான நம்பிக்கையையும் அகற்றி நிஜத்தை எதிர்கொள்ள குடும்பத்தை மனதளவில் தயார் செய்கிறது. சில சமூகங்களில் இறுதிச் சடங்கின் போது ஆண் உறுப்பினர்கள் தங்கள் தலையை மொட்டையடித்துக் கொள்வது குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் பெரும் மாற்றத்தை, ஒரு புது அத்தியாயத்தை உணர்த்துவதற்காகவே. இவை அனைத்தும் மாற்றத்தை ஏற்கும் மனநிலையை உருவாக்குவதற்கும் துயரத்தை காலத்தோடு கடந்து வர தயாராவதற்கும் உதவுகின்றன. பிண்டதானம். வைதரணி நதியை கடக்கும் வழி ஆன்மாவின் பயணம் பூலோகத்துடன் முடிவதில்லை. யமலோகத்தை அடைய ஆன்மா தனியாகவே பல ஆபத்தான பாதைகளை கடக்க வேண்டும். இதில் மிகவும் ஆபத்தான தடையாக கருதப்படுவது வைதரணி நதி. இது இரத்தத்தால் நிரப்பப்பட்ட நதியாகும். இந்த நதியை கடந்து யமலோகத்தை அடைய ஆன்மாவுக்கு பதிமூன்று நாட்கள் ஆகும் என்றும், அந்த நாட்களில் ஆன்மாவுக்கு உணவோ தண்ணீரோ கிடைக்காமல் பலவீனமடையும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த பயணத்தை எளிதாக்கவே பிண்டதானம் எனும் சடங்கு செய்யப்படுகிறது. பத்தாம் நாள், பன்னிரண்டாம் நாட்களில் செய்யப்படும் பிண்ட தானம் மற்றும் நீர்தானம் மூலம் யமதூதர்கள் நகரங்கள் வழியாக ஆன்மாவை கூட்டிச் செல்லும் போது அதற்கு உணவும் தண்ணீரும் கிடைப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் தான் ஆன்மாவின் பயணத்திற்கு ஊட்டமளிக்கும் பிண்டதானம் மிக முக்கியமான சடங்காக வலியுறுத்தப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த பதிமூன்று நாட்களும் குடும்பத்தினர் ஒன்று கூடி சேர்ந்து உண்டு பேசுவது ஒருவருக்கொருவர் துயரத்தில் ஆதரவாக நிற்க ஒரு வாய்ப்பை உருவாக்கி குடும்ப பிணைப்பை வலுப்படுத்துகிறது. அஸ்தியை கங்கையில் கரைத்தல் மோட்சத்திற்கான வழி. மகாபாரதத்துடன் தொடர்புடைய ஒரு கதை கங்கையில் அஸ்தியை கரைப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. சகர் என்னும் அரசனுக்கு அறுபதாயிரம் மகன்கள் இருந்தனர். அவர்கள் இந்திரனால் திருடப்பட்ட யாக குதிரையை தேடிச் சென்று கபில முனிவரின் ஆசிரமத்தில் குழப்பம் விளைவித்த போது முனிவரின் கோபத்தினால் சாம்பலானார்கள். அவர்கள் முன்கூட்டியே மரணமடைந்ததால் அவர்களின் ஆன்மாக்கள் வேதனையில் அலைந்தன. பின்னர் அரசரின் பேரன் பகீரதன் மன்னிப்பு கேட்டு அவர்களின் ஆன்மாக்களுக்கு விடுதலை கேட்கிறார். முனிவரின் ஆலோசனைப்படி அவர்களின் அஸ்திகள் கங்கை நீரில் கரைக்கப்பட்டன. கங்கையின் நீர் தொட்ட கணமே அந்த அறுபதாயிரம் ஆன்மாக்களும் மோட்சத்தை அடைந்தன. இதன் காரணமாகவே இன்று வரை நம் அன்புக்குரியவர்களின் அஸ்திகளை புனித நதிகளில், குறிப்பாக கங்கையில் கரைக்கும் வழக்கம் நீடிக்கிறது. இது ஆன்மாவுக்கு அமைதி கொடுத்து பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலையை பெறுவதற்காக செய்யப்படுகிறது. இறுதி விடை பெறும் வாய்ப்பு. இந்த சடங்குகள் அனைத்தும் ஆன்மாவுக்கு அமைதி வழங்குவதுடன் குடும்பம் கடைசி முறையாக தங்களின் அன்புக்குரியவரை வாழ்த்தி விடைபெற ஒரு வாய்ப்பையும் வழங்குகின்றன. அவர்களை குளிப்பாட்டி புதிய உடை அணிவித்து உணவும் நீரும் கொடுத்து மனதில் உள்ளதை வெளிப்படுத்தி இறுதியாக விடைபெறுகிறோம் என சொல்லும் இந்த சடங்கு துயரில் உடைந்த குடும்பத்தை சிதையாமல் மீண்டும் ஒன்று சேர்க்கும் சக்தியையும் கொண்டது. மரணம் என்பது ஒரு முடிவல்ல, அது யமலோகத்திற்கான பயணத்தின் ஆரம்பம். அதற்கு பிறகு ஆன்மா மோட்சம் பெறலாம் அல்லது புதிய பிறவியில் அதன் பயணம் தொடரலாம். இந்த பயணத்தை எளிதாக்கவே நம் பண்டைய நூல்கள் இந்த ஆழமான சடங்குகளை பதிவு செய்து வைத்துள்ளன.
உங்கள் எண்ணங்கள் என்ன? இந்த பாரம்பரிய பார்வையின் தத்துவம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கீழே கருத்திடுங்கள். விடைபெறுகிறோம். இது போன்ற ஆழமான கட்டுரைகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து இணைந்திருங்கள்.